வணக்கம், வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். புரட்சி தலைவரின் கொடைத்தன்மை என்பது ஊரறிந்த ஒன்றுங்க. அப்படித்தான் ஒரு முறை புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் பல படங்களில், திரைப்படங்களில் உடன் நடித்தவர் தான் வில்லன் நடிகராக, குணச்சித்திர நடிகராக நடித்தவர் தான் எஸ் வி ராமதாஸ் அவர்கள். திரு எஸ் வி ராமதாஸ் அவர்கள் நீண்ட காலமாக வாடகை வீட்டில் தான் குடியிருந்து வருகிறார். ஒரு முறை அந்த பகுதியைச் சேர்ந்த சில வீடு அந்த புரோக்கர்கள்லாம் வந்து ஒரு அருமையான வீடு விலைக்கு வருதுங்க, முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆறு மாதத்தில் மீதி தொகையை க கொடுத்து நீங்கள் கிரயம் பண்ணிக்கலாம், இது நல்ல அருமையான வாய்ப்பு, வீடு நல்லா இருக்குது என்று சொல்ல ராமதாஸுக்கும் அந்த ஒரு உணர்வு வந்துருச்சு. ஆமாம், நாமளும் எவ்வளோ நாள் தான் வாடகைக்கு இருக்கிறது, ஒரு சொந்தமாக தான் ஒரு வீடு வாங்குவோம் என்று. ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கு நாம எங்கே போகிறது? பார்த்துக்குங்க, பத்தாயிரம் என்பது அன்றைக்கு அவ்வளோ பெரிய தொகை. பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது என்று ராமதாஸ் அவர்கள் கேட்க, அந்த வீடு பார்க்குற புரோக்கருங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, என்னங்க நீங்கள் ராமதாசனே,